Hi friends, இது உங்கள் பாலச்சந்தர் PS channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே ஒரு இமெயில் ஐடியில் மல்டிபிள் அக்கௌண்ட்டை எப்படி, மல்டிபிள் சேனலை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய URL. So இந்த URLல போய்ட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் கொடுத்துருக்கு லிங்க்கு, அது மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அந்த பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த வீடியோலாம் நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸும் இருக்கும், சம்திங் ஃபன்னி வீடியோஸ் சம்திங் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த சேனலில் வந்தீங்கன்னா நிறைய நீங்கள் பார்க்கலாம், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு யூஸபிளான வீடியோஸும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே வந்து youtube.com அப்படின்னு தான் போட்டு போவீங்க. ஸோ அதில் போயிட்டு எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு youtube.com அப்படின்னு போடுங்க. போட்டோடனே இந்த மெயின் பேஜ் வரும். ஸோ அதில் வந்து லோடிங் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்து நீங்கள் கர்சர் எடுத்துன்னு போங்க. இங்கே வந்து உங்கள் லோகோ இருக்கும். ஸோ அந்த லோகோ ஒன்றை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து செட்டிங்ஸ், யூடியூப் செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து see all my channels or create new channel அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் ஆல்ரெடி ஒரு லாகினில் வந்து ஒரு 4 அக்கௌண்ட்டு இருக்குது, 4 சேனல்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இன்னொரு சேனல் நான் க்ரியேட் பண்ணலாம் இந்த அக்கௌண்ட்டு மூலியமாகவே. ஸோ இதில் வந்து மல்டிபிள் அக்கௌண்ட்டு, மல்டிபிள் சேனல் எவ்வளோ வேணாலும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரீ தான், இந்த யூடியூப் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு இது. ஸோ இதில் போய்ட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்துட்டு, க்ரியேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட சேனல் நேம் எல்லாமே கேட்கும். இங்கே வந்து உங்களோட சேனல் நேம், உங்களோட சேனல் நேம் மீன்ஸ் இப்போ எந்த வந்து பாலச்சந்தர் PS அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ இன்னொரு சேனல் இருக்குது, PSB social media, PSB இன் ஈஸியாக சம்பாதிக்கலாமாங்க, PSB in free music class, இந்த மாதிரிலாம் நான் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இன்னொரு அக்கௌண்ட்டு கூட இருக்குது, இன்னொரு லாகினில் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். PSB in PSB social media TV அப்படின்னு ஒரு க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிளாக அக்கௌண்ட்டு சேனல் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
So first வந்து இங்கே நீங்கள் இங்கே நேம், உங்களோட சேனல் நேம், புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணுற சேனல் நேம் டைப் பண்ணிக்கோங்க. சம்திங் எல்ஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா க்ரியேட் ஆகிடும். இப்போ வந்து எனக்கு வந்து ஆல்ரெடி இருக்கிற அக்கௌண்ட்டே போதும். ஸோ இருக்கிற அக்கௌண்ட்டே வச்சு நான் இப்போ ஓட்டிக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு சொல்லப்போனால் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உங்கள் டேஷ்போர்டில் வந்து இந்த மாதிரி வந்துடும். எம்டியாக இருக்கும் உங்கள் டேஷ்போர்டில். உங்களோட நேமு, சாரி, உங்களோட சேனல் நேமு, வியூ சேனல், அப்புறமா வந்து நீங்கள் லோகோ செட் பண்ணியிருந்தீங்கன்னா லோகோ, அது எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே வந்து வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டீங்க அந்த நியூ சேனலில். ஸோ அந்த லைனில் வந்து உங்களோட ஜிமெயில் ஐடி மேலே இருக்கும். ஸோ அது கீழே எத்தனை சேனல் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கீங்களோ அந்த சேனல் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இது வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யோசிப்பீங்க, ஒரு சேனல் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம், இதுக்கு எப்படி ஆட்சென்ஸ் லிங்க் பண்ணுறது அப்படின்றது கேட்பீங்க நீங்கள். ஸோ சிம்பிள் தான். நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபஸ்ட்டு சேனலுக்கு நம்ம லிங்க் கொடுத்துருப்போம். அதே சேம் மெத்தட் தான். சேம் மெத்தட் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன் நான். இதில் வந்து இங்கே மானிட்டைசேஷன் அப்படின்னு இருக்குது. அங்கே வந்து நான் ஆல்ரெடி எனேபிள் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இங்கே not enabled அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே வந்து எனேபிள் அப்படின்னு பட்டன் இருக்கும். ஸோ அந்த எனேபிள்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போயிட்டு உங்களுக்கு சம்திங் ஃபஸ்ட்டு நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணும்போது எப்படி லாகின் ஆச்சோ அதே மாதிரி வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஆல்ரெடி அப்ரூவ்டு, ஸோ அப்ரூவ்டுன்னு வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம் சேனலை. மல்டிபிள் அக்கௌண்ட்டு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நம்ம இனி இந்த சேனலில் நம்ம பார்த்தோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸபிளான வீடியோஸ், சம்திங் யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பாலச்சந்தர் PS சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஈஸியாக சம்பாதிக்கலான்ற சேனலும் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து நான் அப்ளிகேஷன் சம்திங் எல்லா விஷயத்தை பற்றியும் நான் போட்டிருப்பேன். ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸபிளாக இருக்கும். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் ஆல்ரெடி நான் ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 10 நிமிஷத்தில், சாரி 20 மினிட்ஸில் எப்படி லோகோ க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யூடியூப் ஆர்ட்டு எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஆர்ட்டு. இப்போ இங்கே நான் ஐயப்பன் சாமி ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த ஆர்ட்டை எப்படி இன்சர்ட் பண்ணுறது, அதுக்கு எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ இன்னும் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து நிறைய யூஸபிளான வீடியோஸும் போட்டிருக்கேன், என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸும் போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு வரணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கே நான் அப்லோட் பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. Okay, bye friends, take care, good night.